Welcome to village rider vlog. இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா சின்ன டிராக்டர் எடுத்துகிட்டு மஞ்சள் பொட்டி எடுக்க போயிட்டுருக்குறோம். மாமா ஒருத்தர் மஞ்சள் பொட்டி இழுக்கணும், வண்டி எடுத்துகிட்டு வா தம்பி அப்படின்னாரு. டீசல் பார்த்தீங்கன்னா போயிட்டு வர அளவுக்கு இருக்குது. பின்னாடி எதுவுமே இல்லை, பெட்ரூக் மட்டும் இருக்குது. எல்லாத்தையும் கழட்டி விட்டேன். இப்போ போயிட்டு மஞ்சள் பொட்டி மாட்டிகிட்டு வரணும். அங்கே போயிட்டு பார்க்கலாம். மஞ்சள் பொட்டி இன்னும் ஒரு டைம் கூட கட்டி இழுத்தது கிடையாது. அதனால் இது ஒரு சின்ன வீடியோ. சரி, நம்ம அங்கே ஃபீல்டுக்கு போயிட்டு, ஃபீல்டுக்குன்னு வாயில் வருது, அங்கே போய் முதல்ல மஞ்சப்பட்டிக்கிட்ட போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்து மாட்டி வச்சுருக்குறாங்க. மாட்டியாச்சு. கிட்டத்தட்ட இது ஓட்டி மூணு வருஷம் ஆகுதான். மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓடின மிஷினா இன்றைக்கி தான் தூசி தட்டி எடுத்து மாட்டிக்கிறாங்க. இங்கே போய் டயரில் மோதுது பாருங்க, வெறும் பூச்சி கூட ஆகுது. எனக்கு என்ன சந்தேகம்னா ஓடுமாங்கிறது சந்தேகம். அங்கங்கே ஆயில் விட்டு வச்சுருக்குறாங்க, பராமரிப்பு வேலை செஞ்சுருக்கிறாங்க. அதுக்குள்ளே தான் இங்கே ட்ரம்மு வைக்கிற ட்ரம்மு எடுத்துகிட்டு வரேன்ட்டு போயிருக்கிறாங்க. சரியான லென்த்து, எவ்வளோ லென்த்து பாருங்க. பார்க்கலாம். டரனில் ஓட்டக்குள்ளே பார்த்தீங்கன்னா டரனில் ரொம்ப ஏறி தான் உடைக்கணுமாமா. ரொம்ப ஏறி ஏறி தான் வளைச்சி ஓட்டணும். நார்மலாக ஓட்டுற மாதிரி ஓட்டினீங்கன்னா முட்டிரும் அப்படின்னாங்க. எல்லாம் பெல்ட்டெல்லாம் லூஸாக இருக்குது. இதெல்லாம் எப்படின்னே தெரியலையே, இவ்வளோ லூஸாக இருக்குமா? இந்த பெல்ட்டெல்லாம் டைட்டாக இருக்குது, இந்த பெல்ட்டெல்லாம் லூஸாக இருக்குது. சரி, ஓட ஓட சரியாக போயிட மாட்டேங்குது. சரி, நான் போயிட்டு கழட்டி விடக்குள்ளக்குது வீடியோ கன்டினியூ பண்ணலாம். இது ஓட்டுற அளவு, இது ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட விட்ற அளவுக்கு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. அதுக்குள்ளே மீட்ரு வேறு ஏதோ கோளாறு காட்டுது. அப்பப்போ ஓடுது, அப்பப்போ ஓட மாட்டேங்குது. பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் தான் ஏறி கட் பண்ணுற மாதிரி தெரியுது. லென்த்து பெருசாலாம் ஒன்றும் டிஃப்ரெண்ட் ஆகலை, கொஞ்சம் தான் ஏறி கட் பண்ணுற மாதிரி இருக்குது. எப்பயுமே ஏறி பெரிய தேட்டரில் ஓட்டுறோம்ல, அதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு அரை நூல் சேர்ந்து ஏறி கட் பண்ணுற மாதிரி இருக்குது. மற்றபடிக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. தான் அப்போ மீட்ரு வேலை செய்யுது. இந்த மீட்டரை வச்சுட்டு என்ன பண்ணலாம்? ஏதோ ஒயர் லூ கான்டாக்ட் லூஸாக இருக்க மாட்டேங்குது, அதனால தான் இந்த மாதிரி கோளாறு கொடுக்குது.
அந்த மிஷினு பின்னாடி வர மஞ்சள் மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு டன் ஆமா. அவர் கூட கேட்டார், எங்கடா ஒரு டன் இழுத்துருமா அப்படின்னாரு. நான் நல்லா மூணு டன்னு போட்டு ஓட்டிக்கிறேண்ணா அப்படின்னேன். அவ்வளோதான், மஞ்சள் பொட்டி இறக்கி விட்டாச்சு. நானும் கிளம்பிட்டேன். டைம் பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது நாற்பத்தஞ்சாச்சு. இந்த வீடியோ வந்து சின்னதாக லைட்டாக ஒரு நாலு நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் தான் வரும்னு நினைக்கிறேன், எனக்கே தெரியல. கழட்டி விட்டு நானும் கிளம்பிட்டேன். சரி ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.